தொந்தரவு பண்ணாத. தொட்டு பாரு. ஒரு மாட்டுக்கு மூணு பேர் தான் வரணும், அதுக்கு மேல வரக்கூடாது. கவர்மெண்ட் ரூல்ஸ் புடிச்சு பாரு. வெள்ளக்கல் ஓஎம்ஜி அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடியா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடியா, மாடு வெற்றி.
மாடியில இருக்கிறவங்க கொஞ்சம் சேஃப்டியா இருங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். பொங்கல் வாழ்த்துக்கள் ரெண்டு பேருக்கும். பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு ஒரு ரெண்டாவது சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் பிரதர். ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்ற பொங்கல் வாழ்த்துக்கள். புடிச்சு பாரு.
தள்ளி போயிருங்க, இங்க நிக்காதீங்க.
அழகுடா, ஒரு ஆள் ஒரு ஆள் அழகுடா தம்பி, அற்புதம்டா, சூப்பர் வீரர் வீரர். தொட்டு பாரு. அழகுடா, ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு பரி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அழகுடா, அற்புதம்டா. மாடு உலகம் ஒரு டேபிள் ஃபேன்.
தம்பி நீ ஓரமா போங்கப்பா.
அழகுடா அழகுடா. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க அவனியாபுரம் வழங்கும் ஒரு அண்டா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டுருக்க பிரதர், விட்டுருக்க பிரதர். ஒரு ஆள் மட்டும். மாடு தான் பிரதர் பரிசு. ரெண்டு வீரருக்கு வாழ்த்துக்கள்.
சார் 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 ஒரு
மாடு தான் பரிசு. ஜி ஆர் கார்த்திக் சர்பந்த மாடு. மாடு சூப்பர் மாடு, வெற்றி பெற்றிருப்பான்.
சார்
புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. மாட்டோட மூளை கொஞ்சம் ஒதுக்கி பிரதர். புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. We we Rajan Chellappa வழங்கும் ஒரு அண்டா. ஏஆர்எஸ் டிஎம்டி கம்பிகள் வழங்கும் ஒரு அண்டா. மாட்டோட ஓட கொஞ்சம் ஒதுக்க, நல்ல மாடு கெடுத்துறாங்க பிரதர், பிளீஸ் பிரதர், கொஞ்சம் பிளீஸ் பிளீஸ். நல்ல மாடு, சூப்பர் மாடு. ஜி ஆர் கார்த்திக் ஐயா என்னங்க ஆச்சு? பார்த்து பார்த்து பத்திரமா. மாடு சூப்பர் மாடியா, அருமையான மாடு, வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் கயிறை போட்டு கூட்டி போங்கய்யா. அடுத்த மாடு அவுக்கணும். மாட்டுக்காரர் கயிறு
சூப்பர், புடிச்சு பாரு, தொட்டு பாரு. மாடு சூப்பர் மாடு, வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடு, வெற்றி பெற்றது.
கொஞ்சம் பின்னுக்கு போயிருங்க, இங்க நிக்காதீங்க.
தங்க காசு இருக்கு. அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடு. ஒரு அண்டா, ஒரு பட்டு புடவை. வர்ற மாடு சூப்பர் சரவண ஸ்டோர் உலகம். மதுரை மாவட்டம் உத்தங்குடி எஸ் எஸ் சங்கிலி மாடு லிங்காப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிரதர். அழகுடா, கண்டா இருந்தா நல்ல கண்டுங்க. அருமையான மாடு, சூப்பர் சரவண ஸ்டோர் உலகம். மாடு அப்படியே விட்டுருங்க, கயிறு போடுங்க பிரதர். மாடு வரல, கயிறு போடுங்க ப்ளீஸ். அழகுடா, சூப்பர் மாடியா, அழகுடா, தெரிக்க விடுதே. ஐயோ அப்பா, என்னங்க அது? ஆத்தாடியே, செம்ம மாடியா. விட்டுருங்க பிரதர், தம்பி ஒரு ஆள் விட்டுருங்க. அவர் மட்டும் நல்லா பிடிக்க, ஒரு பிடி எக்ஸ்ட்ரா பிடிக்க பிரதர். விட்டுறாங்க, நல்லா பிடிக்க. சூப்பர், அழகுடா, அற்புதம், விட்டுறாத, நல்லா பிடி. வீரர் மாடு சுவிதா விமல் மேற்கொண்ட தலைவர் அவர்கள் அண்டா, ஒரு போத்தி சரகு பட்டு புடவை. சட்டமன்ற உறுப்பினர் we we Rajan Chellappa வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. போங்க பிரதர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஏற்கனவே இந்த மாடு தொத்தலா இருக்கு, நீங்க ரெண்டு பேரும் பிடிச்சி வைக்கிறீங்க. மாடு வெற்றி பெற்றது. பொங்கல் வாழ்த்து. விரைவு கடை கல்யாணி மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அழகுடா, அற்புதம், அருமையான வீரர், சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
பேச்சியம்மன் படி படித்துறை வேல்முருகன் மாடு எம்பி குரூப்ஸ் மாடுப்பா. அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடு. அருமையான வீரர், அருமையான காளை. இந்த தும்பளையும் நல்லா பிடிக்கிறாப்லங்க. ஐயோ அப்பா, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். இந்த மாடு இதுக்கு மேல பிடிக்க முடியாது. வீரருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. வி வி ராஜன் செல்லப்பா சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஒரு அண்டா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடு, அருமையான வீரர். மாடு சூப்பர், வீரரும் சூப்பர். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. சிவகங்கை கேடிஆர் மாடுப்பா. மாண்பு அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் தங்க காசு. அருமையான வீரர், அருமையான காளை. நல்லா புடி விட்டுறாத, ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா. வீரரும் சூப்பர், காளையும் சூப்பர். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
இந்த இந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு ராஜன் செல்லப்பா ஐநூறு ரூபா அந்த வாங்கிப்பா.
சூப்பர் வீரர்.
மாடுபிடித்த வீரர் அந்த வாங்கிக்க.
மதுரை மாவட்டம் பழையங்குளம் மலையாண்டி கருப்புசாமி கோயில் மாடு. சட்டமன்ற உறுப்பினர் வி வி ராஜன் செல்லப்பா வழங்கும் ஒரு அண்டா. விட்டுருங்க, விட்டுருங்க, விட்டுருங்க பிரதர், விட்டுருங்க. மாடு வெற்றி பெற்று அத்தனை பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றிருப்பா.
சண்டை போடாதீங்க, சண்டை போடாதீங்க.
அடுத்து வர்ற மாடு தமிழ்நாடு ஒரு அண்டா.
மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் தங்க காசு திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் சரவண ஸ்டோர் வழங்கும் ஒரு பட்டு புடவை. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்று சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாயா எலக்ட்ரிக்கல் மதுரை கம்பெனி வழங்கும் ஒரு அண்டா. கொம்ப பிடிக்காதீங்க பிரதர். அருமையான காலை, அருமையான வீரர். எனக்கு அந்த கூடி பிடிக்கிறாப்ல. ஐயோ அப்பா, வீரர் வெற்றி பெற்றார். கைத்தடி உற்சாகப்படுத்த சத்தமா கேட்கல, கேட்கல.
இந்த மாட்டிற்கு திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா வழங்குவார் அண்டா.
அவனியாபுரமே அதிரணும்.
அந்த அண்டா கொடுங்கப்பா. ஆகா.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள். மூக்கு நகர் அவுக்கல பிரதர், விட்டுருங்க பிரதர். ஆ, அவுத்தாச்சு பிடிங்க. ஒரு ஆள் மட்டும் பிரதர். அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
கதவை திறக்காதீங்க சார்.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும் பிரதர். அழகுடா, அற்புதம். விட்டுறாது, நல்லா பிடி தம்பி. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு.